சுதேசி கப்பல் இயக்கத்துடைய தலைவரும் இந்திய சுதந்திர போராட்ட வீரரும் செக்கிழுத்த செம்மலுமான வ.உ. சிதம்பரனார் பிறந்த மண்ணிலிருந்து VO. Chidambaranar துறைமுகத்தின் சார்பாக இன்றைய தினம் இந்த நிகழ்விலே பங்கெடுத்துக் கொள்வதை பெரும் மகிழ்ச்சியாக கருதுகின்றேன். இந்திய கடல்சார் வாணிப நோக்கத்தோடு மத்திய கப்பல் துறை அமைச்சகத்தின் சார்பாக இன்றைய தினம் இந்த மும்பையில் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த கடல்சார் வாணிப கருத்தரங்கத்திலே பங்கு கொண்டு இந்த நிகழ்விலே ஏறக்குறைய 85 நாடுகளைச் சேர்ந்த சுமார் 200க்கும் மேற்பட்ட மிகப்பெரிய விஞ்ஞானிகள் எல்லாம் வருகை புரிந்து வருங்காலத்தில் இந்திய துறைமுகங்களை பசுமை துறைமுகமாக மாற்ற வேண்டும், சுற்றுப்புற சீர்கேடுகளுக்கு எல்லாம் முடிவு கட்டும் விதமாக இந்திய துறைமுகங்கள் எல்லாம் ஒரு பசுமை துறைமுகமாக மாற வேண்டும், இந்திய பொருளாதாரத்தை உலக அளவில் இந்திய பொருளாதாரம் மிக முன்னேற்றமான பாதையிலே செல்ல வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு மத்திய கப்பல்துறை அமைச்சகமானது இத்தகைய முன்னெடுப்புகளை நடத்தி கொண்டு வருவது உண்மையிலேயே வருங்காலத்தில் இந்தியா மிகப்பெரிய வல்லரசாக மாறுவதற்கு இது போன்ற நிகழ்வுகள் மிகப்பெரிய அளவில் துணை நிற்கும் என்பதை இத்தருணத்திலே உங்களுடன் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன்.